அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் என்பது பதற்றம் தவிர்த்து லாபம் அண்ட் திருப்தி அடையும் நேரம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை, இந்த தலைப்பை சொல்கிறேன். பதற்றம் தவிர்த்து லாபம் அண்ட் திருப்தி அடையும் நேரம். இப்போ உங்களுக்கு அந்த தலைப்புலேருந்து தெரிஞ்சிருக்கலாம், ஒரு பதட்டம், ஒரு சிக்கல் வரும், குழப்பம் வரும். பதட்டம் எப்போ வரும்? நம்ம நினச்சது நடக்காமல் இருக்கிறப்ப, நினச்சதுக்கு மாறாக நடக்கிறப்ப, இல்லாட்டி நம்ம நினச்சது சரியாக இருந்தும் சூழல் ஒத்துழைப்பு, மற்றவர்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கிறப்ப, அந்த மாதிரி விஷயத்தில் பதட்டம் வரும். என்னடா நம்ம கரெக்டாக சொல்கிறோம், இந்த மாதிரி இருக்கே, நம்மளுக்கு தோணுதே சரியாக இருக்கே, எப்படி அப்படின்னு ஒரு பதட்டம், இதை நல்லபடியாக முடிக்கணுமே, நம்மளுக்கு சப்போர்ட் இல்லையே அப்படின்லாம் ஒரு ஃபீல் வரும். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அந்த பதற்றத்தை தவிர்க்கிறது எப்படி? கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். எல்லாம் அவன் பார்த்துக்குவான், நம்ம செய்கிறத செய்வோம், நம்மளா செய்கிறோம். நமது எண்ணங்களை தூண்டுபவன், செயல்களை செய்ய வைக்கிறது எல்லாமே அவர் தானே. அதனால் அவர் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு களத்தில் இறங்கிடணும். கண்டிப்பாக லாபமும் திருப்தியும் கிடைக்கும். ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் அண்டு பலனை சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கார். லாப சிந்தனை மேலோங்கும். பேராசையா லாபப்படாதீங்க, பேராசை பெருநஷ்டம்னு. ஏன்னா பதினோராம் பாவம் உங்களுக்கு பாதகம். ஏன்னா துலா லக்னம் துலா ராசிங்கிறது சரராசி, சரலக்னம். அதுக்கு பதினோராம் இடம் பாதகம். அப்போ பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப ஓவரா பேராசைப்படுற மாதிரி இருக்கும், அதில் கவனம் தேவை. அண்டு லக்னத்துக்கு ஐந்து குடையவன் ஆறாம் இடத்துல இருக்கான். அது மற்றவர்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மையை அதிகரிக்கும். இவன் கெட்டவன் நினைப்பீங்க, அவன் நல்லவனா இருப்பான். அவன் நல்லவன் நினைப்பீங்க, அவன் கெட்டவனா மாறுவான். ஏன்னா அந்த சனி பகவான் வக்ரம் பெற்று போய் வேற இருக்கார்.
ஸோ இந்த செயல்பாட்லேயும் திட்டமிட்டு அடித்து தூக்கலான்னு நினச்சி அப்படி பெரிய கான்ஃபிடெண்ட்டாக பண்ணீங்கன்னா அது சொதப்பும். எல்லாம் அவன் பார்த்துக்குவான்ப்பா, இந்த மாதிரி சூழல் வருதா, நம்ம செய்ய முடிஞ்சதை நல்லபடியாக செய்வோம். அலட்சியமாக திமிரா கேர்லெஸ்ஸாலாம் செய்யலை, பொறுப்பாக செஞ்சுக்கிறோம். ஆனால் ரொம்ப எதிர்பார்ப்பெல்லாம் வச்சுக்க வேணாம், எல்லாம் அவர் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு இறங்கி செய்கிறப்ப கண்டிப்பாக வெற்றி வரும். திட்டமிட்டு அடித்து தூக்கணும், பெரிய அளவுக்கு சக்ஸஸ் வரணும் செஞ்சீங்கன்னா மாறா நடக்கும். ஏன்னா அந்த வக்ரம் பெற்ற கோள் அப்படி பண்ணும். உங்கள் புத்தியும் தடுமாறும், அதனால் பதற்றம் வரும். அண்ட் ஐந்தில் ராகு இருக்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் புத்தி புதியன புதிய விஷயங்கள், வித்தியாசமான இது, புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், இவங்க வழியாலாம் நன்மைகள், லாபம், லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் அப்ளை பண்ணணும், வித்தியாசமாக ஏதாவது செய்யணும்லாம் தோணும். அது கண்டிப்பாக நன்மையை தரும். ஏன்னா இந்த ராகு சனியை போன்று வேலை செய்கிறவர். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அவர் யோகாதிபதி தான் சனி பகவான். அதனால ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப நல்லது செய்யும். பொதுவாகவே எந்த கோளும் ஐந்தில் இருக்கிறப்ப பெருசாக கெடுக்காது. பட் அது செய்ய வேண்டிய வேலையை செய்யும். இறுதியில் லக்கில் அதிர்ஷ்டத்தில் ஏதாவது பெருசாக நல்லது நடக்கிற மாதிரி வந்துடும். அண்ட் லக்னத்துக்கு ஒன்பது குடையவன் புதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். ஆனால் அவர் அஸ்தங்கதமாயிருக்கார். எது வரைக்கும் அஸ்தங்கதம் அப்படின்னா இரண்டு பத்து வரைக்குமே அஸ்தங்கத கதியில் இருப்பார். அப்போ உங்களை விட மூத்தவர்கள், பெரியவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், தந்தை போன்று உள்ளவர்கள், இவங்களோட இணைந்து தான் செயல்படணும். அவங்க சொல்கிறத கேட்டு செயல்படணும். தான் தோன்றித்தனமாக எனக்கு எல்லாம் தெரியும்ட்டு பிஹேவ் பண்ணுறது வேண்டாம். அப்படி பண்ணாலே பெரும் அளவு திருப்தி கிடைக்கும், பெரிய அளவுக்கு மரியாதை புகழும் கிடைக்கும். மரியாதை புகழோட திருப்தியை கொடுக்க அவர் ரெடியாக இருக்கார். நிபுணத்துவமும் உங்களை அறியாமல் வெளிப்படும். பாதகங்கள் விலகும். யாராவது உங்களை கெடுக்கணும் ஏதாவது சொல்லி ஆஃபீஸ்லெல்லாம் சொல்லி விடுவாங்கல்ல, கோல் மோட்டி விடுறது, இல்லை உங்களை பற்றி தப்பாக சொல்லி விடுறது அதிகாரிகள்கிட்ட, மேலதிகாரிகள்கிட்ட, இப்படிலாம் சொன்னாலும் அது உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடும். அதை ஈஸியாக நீங்கள் சரி பண்ணிடுவீங்க. அந்த இது தன்மை உங்களுக்கு இருக்கும். நீங்கள் மட்டும் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு வேலை செஞ்சீங்கன்னா உங்கள் செயல்பாடுகளில் பெரிய பாதகத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி செஞ்சிட மாட்டீங்க. புத்தி தடுமாறும்னு சொல்லியிருக்கேன்ல, பதற்றம் வருன்றீங்கல்ல, பதற்றத்தோடு செஞ்சீங்கன்னாக்கா அது ஒரு பழமொழியே சொல்லவடையே சொல்லுவாங்கல்ல, பதறாத காரியம் சிதறாது. நீங்கள் பதற்றத்தோடு செஞ்சீங்கன்னா மாட்டிக்கணும். அதை பதற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் சூழல் இருக்கும், ஒத்து வராதபடி, மற்றவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதபடி. ஆஃபீஸில் இருக்கிறவங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்களாம் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறது.
அப்போ ஒரு ஒரு வித விழிப்புணர்வு வர்றதுக்கு தான் மெடிடேஷன்ட்டு. அப்போ தான் நல்லது. கேது பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப நீங்கள் சும்மா உட்கார்ந்தாலே பத்திக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், துளாராசிக்கு சு மெடிடேஷன் பொதுவாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். மிகவும் அருமையாக இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆகும் மெடிடேஷன். அது பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குற மாதிரி. இப்போ ராகு உங்கள் லக்னம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதனால சுவாதி நட்சத்திரம் ஒரு ஒரு ஸ்பெஷல் தான். அந்த ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் மெடிடேட் பண்ண பண்ண மிராக்கிள்ஸை பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு ஆகாதவன் உங்கள் லக்னாதிபதி சுக்கிரன் அசுரகுரு, ஒரு அவருக்கு ஆகாத அந்த தேவகுரு that is குரு பகவான் மூணு ஆறு குடையவன், முயற்சிக்கு காரியமாற்றுவதற்கு உரிய கோள் அது. அது அந்த கோள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்கள் ராசி லக்னத்தையே பார்க்கறது பெரிய ப்ளஸ்ஸு. மூணாம் இடம் ஐந்தாம் இடத்தை அது பார்க்குது, உங்கள் ராசியை மட்டும் அல்ல. ஸோ அப்படி ஒரு சுப நிகழ்வுகள், சுப இது நீங்கள் நினச்சதை விட பிரம்மாண்டமான நன்மைகள் அதெல்லாம் அந்த குரு பகவான் கண்டிப்பாக தருவார். ஏன்னா மேஜர் கோள்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு, இந்த வருடம் நல்லா இருக்குன்னு இருக்கேன். கிட்டத்தட்ட அந்த குரு பகவானும் பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்புறம் அதிசாரத்துல மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு உச்சம் உச்சமாக வருகிறார். அப்ப பத்தாம் இடத்துல ஆறாம் இடத்தை உட்கார்றப்ப அதிரடி காட்டலாம். இருந்தாலும் பதவியில ஒரு சேஞ்சஸ், மாற்றங்கள், நல்ல தசாபுத்தி இருந்தா பாசிட்டிவான மாற்றங்கள் அப்படிலாம் வரும். அது அடுத்த மாதத்துக்கு. இந்த மாதம் நீங்க மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஐந்துல இருக்கக்கூடிய ராகு, ஒன்பதுல இருக்கக்கூடிய குரு அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். தகுதிக்கு மீறிய வெற்றிகள், செல்வம் எல்லோருக்கும் கிடைக்கும். That is துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கு கோச்சார ரீதியா சூப்பரா இருக்கு. ஆறாம் இடத்துல பாவி இருக்கிறது நல்லது. உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறவன் இருக்கிறதால குழம்பிக்கிட்டே பதட்டத்தோட, பிரச்சனையோட, தடங்கல்களோட, பயத்தோட நீங்க செய்யக்கூடிய காரியமும் லாபத்தை கொடுக்கும், திருப்தியை கொடுக்கும். அண்ட் உங்களுக்கு பதினோராம் இடம் நல்ல வலுக்குது. மூன்று கோள்கள் இருக்கு. லக்னாதிபதி பதினொன்னுல இருக்கார். கிட்டத்தட்ட பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் அங்க இருப்பார். லாப சிந்தனை மேலோங்கும். மற்றவங்களெல்லாம் இணைத்து கொண்டு நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. முறையாக பங்கு கொடுத்துருங்க, இப்போ நல்லது. பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அடுத்தது சிம்மத்திலிருந்து கன்னிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார் உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி. அது நீச்சம் வீடு. நீச்ச வீட்டுக்கு போறப்ப கொஞ்சம் அந்த அளவுக்கு ஒரு ஒரு நன்மைகள் நடக்குமா அப்படின்னா அது கஷ்டமாக இருக்கும். பட் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி பன்னிரெண்டில் இருக்கார். பெரிய அப்படியே திட்டமிட்டு நீங்கள் ஒரு அப்பா டக்கர்னு நினச்சிக்கிட்டு பெருசாக அப்படியே பெரிய உங்கள் திறமையை காட்டுறேன், உங்கள் புத்திசாலித்தனத்தை காட்டுறேன்னு பண்ணீங்கன்னா சொதப்பும். அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரியே இருந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணாக்க சூப்பராக இருக்கும். ஏன்னா அது நீச்ச வீட்டுக்கு வந்தாலும் அங்கே புதன் வந்து ஆட்சி உச்சமாக இருக்கிறார். அதனால் அது நீச்ச பங்கம் ஆயிடும். அதனால் கவலை கிடையாது. பெரியவங்க மூத்தவங்களோட இணைந்து செயல்படுவது கிட்டத்தட்ட இரண்டு பத்து வரைக்கும் இருக்கணும்னு இருக்கேன். அதுக்கப்புறம் உள்ள என்ன தோணுதோ அதை செய்யுங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக டெசிஷன் எடுக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. இந்த சூரியனும் புதனும் இணைந்திருப்பது நிபுணத்துவ யோகத்தை கொடுக்கும். பட் விரயங்களையும் கொடுக்கும். லாபாதிபதி பன்னிரெண்டுல, லக்னாதிபதி பன்னிரெண்டுல, பத்து பத்துக்கு அப்புறம். ஸோ அந்த பத்தாம் தேதிக்கு அப்புறம் அந்த விரயங்கள் அதிகமாகும். பொதுவில் பதினோராம் இடத்ததிபதி பன்னிரெண்டுல இருக்கிறப்ப வரக்கூடிய லாபம் அலைச்சலோட கிடைக்கிற மாதிரி, கஷ்டப்பட்டு ஈஸியாக, அதனால தான் பதட்டம் வரும். அதுக்கு நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். ஏற்கனவே வந்த லாபத்தையும் இந்த சுக்கிரன் நீச்சமாகிறப்ப அதை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணுவீங்க, விரயங்கள் நடக்கும். அதை சுப விரயங்களாக பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நல்ல புத்திசாலித்தனமா குழந்தைகள் படிப்பு, வீட்டில் ஒரு சுப காரியங்கள், இல்லை வீடு கட்டுறது, ஏதாவது சொத்து வாங்குறது, இப்படிலாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்கா அது சுப விரயமாக போயிடும், அது வீணாகாது. இல்லாட்டி வெட்டி ஆடம்பரம் வீண் விரயத்தை பண்ணி பெருமைக்காக, புகழுக்காக, ஜாலிக்காக, பொழுதுபோக்குக்காக அப்படிலாம் பண்ணிடுவீங்க. அது பின்னாடி வருத்தப்படுவீங்க. அந்த வேலை வேண்டாம். ஸோ கவனம் வேண்டும். அண்டு பெரிய அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய இதில் அந்த சுக்கிரன் சந்திரன் பத்தாம் இடத்ததிபதி பதினொன்றில் இருக்கிறப்ப வேலை தொழில் ரீதியாலாம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். பதினோராம் இடத்துல கேது இருக்கிறதும் அப்படியே ஒன் வெளியில தெரியாத நன்மைகள், திடீர் நன்மைகள். ஒரு அப்படியே அப்படியே ஒன்றும் ஒன்றும் டல்லாக இருக்கியா, ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் பெருசாக ஒன்றும் மூவ் ஆகலை, பெருசாக ஒன்றும் நடக்கலை அப்படின்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. திடீர்னு பாசிட்டிவாக சூப்பராக வரும். அது மெடிடேட் பண்ணிட்டாதான். இல்லாட்டி ஓவராக நீங்கள் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆராய்ச்சி பண்ணி அதை கெடுத்து விட்டுருவீங்க. வரக்கூடிய லாபத்தை கெடுக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் மெடிடேஷனுங்கிறது it is compulsory. ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி வக்ரம் பெறார், லக்னாதிபதி நீச்சமாகிறார் இந்த மாதத்தில். அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதியும் அஸ்தங்கத கதியில் மு இரண்டு பத்து வரைக்குமே இருக்கார். மூணு பத்துலேருந்து தான் ஒரு கான்ஃபிடென்ட் வரும், புத்தியில் ஒரு தெளிவு வரும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்க முடியும். சூரியனும் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அது வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்கார். விரயத்தை கவனமாக சுப விரயமாக பண்ணிக்கணும். அடுத்து பதினேழுக்கு அப்புறம் லாஸ்ட் த்ரீ டேஸ் அவர் அங்கே வரார். உங்கள் லக்னம் ராசிக்கே வருகிறார், நீச்சமாக இருக்கிறார். அதனால் ரொம்ப பணிவாக நீங்கள் பிஹேவ் பண்ணி வந்த லாபத்தை சத்தம் போடாமல் அதை காப்பாற்றிக்கிறது, அதை முறையாக செலவழிக்கிறது, முறையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணிடுவீங்க. ஸோ மெடிடேஷனுங்கிறது துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு ரொம்ப அவசியம். அப்போ தான் பதட்டம் பயம்லாம் இருக்காது. லாபம் அண்டு திருப்தி அவன் அருளால் ஈஸியாக கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.